மாயமணி. ஒரு அடர்ந்த காட்டில் ராபி என்ற குரங்கு வாழ்ந்தது. ராபி எப்போதும் மற்ற விலங்குகளுக்கு உதவி செய்து கொண்டிருந்தது. நன்கு பழுத்த பழங்களை பறித்து யானைக்கு கொடுக்கும். தாய்மான் வெளியில் சென்றால் அதன் கன்றை பாதுகாக்கும். சிறிய முயல்கள் நதியை கடக்க உதவி செய்யும். ராபியின் வீடு அந்த காட்டின் நட்ட நடுவிலிருந்த ஒரு வலிமையான பெரிய மரத்தில் இருந்தது. ராபி எங்கும் தெரியவில்லை என்றால் அது தன் மரத்தில் உட்கார்ந்து புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருக்கும் என்பது அங்கிருந்த அனைத்து விலங்குகளுக்கும் தெரிந்திருந்தது. இது ராபியை பற்றிய இன்னொரு விஷயமாகும். தனது புல்லாங்குழலில் இனிமையான இசையை வாசிக்கும்.
நீ இங்க இருக்கியா ராபி? ஆமா, உன்னை தேடிக்கிட்டு இருந்தான். அவன் பாதுகாப்புக்காக உன் உதவி தேவையா?
அவனுக்கு பாதுகாப்பா?
ஆமா, அவன் முழு வார்த்தை சொல்ற வரைக்கும் நான் பொறுக்கல. ஆனா அவன் கார்டன்னு சொன்ன வார்த்தையோட அர்த்தம் அதுதான்னு நினைக்கிறேன்.
ஓ ஆமா, இத பத்தி நேத்தே அவன் என்கிட்ட சொன்னான். வா போலாம்.
ஒரு விஷயம் சொல்லு, எப்பவும் இந்த இடத்துல மட்டுமே உக்காந்து ஏன் எப்பவுமே புல்லாங்குழல் வாசிக்கிற?
எனக்கு தெரியாது, எனக்கு அந்த மரம் பிடிச்சிருக்கு. நீ என்ன பைத்தியம்னு கூட நினைக்கலாம், ஆனா அந்த மரம் என் இசைய கேக்குதுன்னு எனக்கு தோணுது. புரியுதா?
ஓ, நீ சொல்றது சரிதான்.
என்ன, நீயும் அப்படி உணர்றியா?
இல்ல, நீ சொல்றது சரின்னு சொன்னேன். ஆனா நீ பைத்தியம்தான். <laughs>
ஆனால் ராபி செய்தது சரிதான். ராபியின் இசையை அந்த மரம் கேட்டது. இந்த ரகசியம் ராபிக்கு கூட தெரியாது. இந்த இசை அம்மரத்தின் ஆவியை தொட்டது. அந்த மென்மையான இசைக்கு செவி மடுப்பதுடன் நாள்தோறும் ராபி வாசிப்பதை கேட்டு மகிழ்ச்சியுடன் அனுபவித்தது. ஒரு நாள் ராபி மரத்தின் மீது அமர்ந்து உறங்கும் பொழுது கீழே கொடூரமான ஒரு சத்தம் கேட்டது.
ஓ, என்ன இது? ஆ, பூகம்பம், பூகம்பம்! ஆமா, யார் இந்த மனிதன்?
சரி, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்னு நினைக்கிறேன்.
என்ன நடக்கிறது என்று ராபிக்கு புரிந்துவிட்டது. உடனே கீழே குதித்தது.
ஏய், நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? ஏன் இந்த மரத்தை வெட்டிட்டு இருக்கீங்க? எனக்கு சொல்லுங்க.
என் முதலாளிக்கு படகு செய்ய இது வேணும். இந்த மரத்துல தான் வலுவான பட்டை இருக்கு.
இல்ல, நீங்க இந்த மரத்தை வெட்ட முடியாது.
அப்படியா? ஏன் வெட்ட முடியாது? இங்க பாரு, பல நாட்கள் தேடி அலைஞ்சி இப்பதான் ஒரு வலிமையான மரத்தை படகு செய்ய கண்டுபிடிச்சிருக்கேன். அதோட இந்த மரம் உனக்கு சொந்தமானதும் இல்ல. என் நேரத்தை விரயம் பண்ணாம பேசாம போ.
ராபி சாதுரியமான குரங்கு மரம் வெட்ட வந்தவரை பயமுறுத்தி அனுப்ப முடிவு செய்தது.
வேண்டான்னு சொல்லி பார்த்தேன். ஆனா உங்க விதிப்படிதான் எல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, நீ என்னதான் சொல்ல வர?
உங்களுக்கு தெரியாதா? ஒரு முதியவரோட ஆவி இந்த மரத்துக்குள்ள இருக்கு. அது பல வருஷமா குடியிருக்கு. இந்த மரத்தை வெட்டி சாய்ச்சிங்கன்னா அந்த ஆவி எங்க போகும்? கண்டிப்பா உங்க மேலதான் வந்து தஞ்சமடையும்.
என் மேல தஞ்சம் அடையுமா?
கண்டிப்பா. நீங்க தானே இந்த மரத்தை வெட்டுறீங்க.
நீ என்ன முட்டாளாக்குறியா? நீ நினைக்கிறத விட நான் ரொம்பவே புத்திசாலி தான் குரங்கு. இந்த கதைக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். வாயை மூடிக்கிட்டு போயிடு.
ராபி தன் வீட்டை காப்பாற்ற மும்முரமானது. மரம் வெட்டியின் கவனம் வேலையில் இருக்கும் பொழுது ராபி மளமளவென்று மரத்தின் உச்சிக்கு போய் அது தன்னை இலைகளுக்கு இடையில் மறைத்துக் கொண்டு வேகமாக கத்த ஆரம்பித்தது.
ஹோ ஹோ, என் வீட்டை தொட உனக்கு எவ்வளவு தைரியம்?
என்ன? அது யாரு?
நீ என் வீட்டை அழித்தால் நான் உன்னோடு வந்து வாழ வேண்டும். பிறகு உன்னை விட்டு போக மாட்டேன் மானிடனே.
ம், குரங்கு சொன்னது சரிதான்.
கவலைப்படாதே மனிதா, நாம் நல்ல நண்பர்களாக இருப்போம். <laughs> என்ன அவசரம் என் நண்பா? உன் படகுக்கு என்ன செய்வாய்?
மரம் வெட்டுபவரை பார்த்து ராபிக்கு சிரிப்பு வந்தது. மரம் உயிர் பெற்று வந்தது. ராபி!
ஆ! நீங்கள் நீங்கள் உண்மையாவே வயதானவர் ஆவிதானா? அப்ப அப்ப நான் இவ்வளவு நாளா ஒரு வயதானவரின் ஆவி மேல்தான் உட்கார்ந்து தூங்கிக் கொண்டிருந்தேனா?
<laughs> இல்லை ராபி, நான் வயதானவரோ ஆவியோ இல்லை. அதாவது எனக்கு வயதாகவில்லை. ஆனால் இந்த மரத்தின் ஆவியாவேன். உன் இசைதான் எனக்கு உயிர் கொடுத்தது. நீ ஒரு புத்திசாலி குரங்கு ராபி. எப்பொழுதும் நான் உனக்கு நன்றியுடன் இருப்பேன். மரம் வெட்டியிடமிருந்து என்னை நீ காப்பாற்றினாய். இந்தா, ஒரு நன்றி பரிசாக இதை ஏற்றுக்கொள்.
ஒரு மணியா?
இது சாதாரண மணி இல்லை. இது ஒரு மாய மணியாகும். ஒவ்வொரு முறை நீ அடிக்கும் பொழுதும் வானத்திலிருந்து புத்தம்புது பழங்கள் உனக்கு சாப்பிட கிடைக்கும்.
ஓ, அருமை! இது எனக்கும் காட்டுல இருக்கிற மற்ற விலங்குகளுக்கும் உதவியா இருக்கும்.
ஆமாம், உதவும். ஆனால் ஒன்றை மறந்து விடாதே. ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே இந்த மணியை நீ அடிக்க முடியும்.
நான் அத மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி மரமே.
ராபி வேகமாக ஓடி காட்டிலிருந்த மற்ற நண்பர்களை அழைத்தது.
பன்றிக்குட்டி, நரி, எலி எல்லாரும் இங்க வாங்க.
என்ன விஷயம் ராபி? நான் குளியல் வேலையில இருந்தேன்.
நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் ராபி கூறியது. அனைத்து விலங்குகளும் அதிர்ச்சி அடைந்தன. மரத்தின் ஆவி உயிருடன் வந்தது என்பதை அவர்களால் நம்ப முடியவில்லை.
நீ செஞ்சது ரொம்ப சரிதான் ராபி. உன்னை நினைச்சு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். மரத்தை வெட்டுறதுக்கு முன்ன மனிதர்கள் ஒரு தடவை அதை யோசிச்சு பார்க்கணும். காடுகள் அழிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் மழை எப்படி வரும்? உண்மைதான். ஆனா இந்த மணியின் விஷயத்துல நான் ஆர்வமா இருக்கேன். இது வேலை செய்யுமா? நாம அதை முயற்சி செஞ்சு பார்க்கணும்.
ஆமா, முயற்சி செய்யணும்.
ஆமா, முயற்சி செய்யணும்.
பழங்கள் மழையா பெய்யட்டும்.
பழங்கள் மழையா பெய்யட்டும்.
ராபியும் மிக ஆவலாக இருந்தது. ராபி மணியை அடித்தது. உடனே பழங்கள் ஆகாயத்திலிருந்து மழையாக கொட்டின. ஆரஞ்சுகள், பேரிக்காய்கள், ஆப்பிள்கள், பைனாப்பிள்கள் இவை அனைத்தும் வானத்திலிருந்து கொட்டின. விலங்குகள் மிகவும் சந்தோஷப்பட்டன. நரியோ ஓடி ஓடி கூடை நிறைய பழங்களை சேர்த்தது. யானையோ துதிக்கையால் பைனாப்பிளை பிடித்து வாய்க்குள் போட்டுக் கொண்டது. ராபி அப்படியே வாயை திறந்து பேரிக்காயை விழுங்கியது. விலங்குகள் மனம் நிறையும் வரை பழங்களை சாப்பிட்டன.
இனிமே பழங்களை தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்ல.
உண்மைதான். நாள்தோறும் ராபி சாதாரணமாக மந்திரமணியை அடிக்கும், பழங்களும் மழையாக கொட்டும். நாட்கள் கடந்தன. மிருகங்கள் அனைத்தும் ராபியை நம்பியதோடு அதனுடன் சந்தோஷமாக இருந்தன. ஒரு நாள் மதிய நேரம் ராபி மரத்திற்கு மரம் தாவிக் கொண்டிருக்கும் பொழுது தூரமாக ஒரு வாழை மரம் இருந்ததை பார்த்தது. அதில் பழுத்திருந்த மஞ்சள் நிற வாழைப்பழம் இதன் பசியை அதிகரித்தது. ஆனால் பழுத்திருந்த பழத்தை மரத்தில் ஏறி பறிப்பதற்கு பதிலாக மாற்று யோசனை ஒன்று செய்தது.
மாயமணி! நான் மாயமணியை அடித்து கனிந்த வாழைப்பழ குலையை வானத்திலிருந்து கொண்டு வரச் செய்கிறேன். மரத்தில் இருப்பது இருக்கட்டும், பிறகு தேவைப்படும். பழங்கள் எங்கே? ஏதாவது தவறாகிவிட்டதா? வேலை செய்யவில்லையா? ஓ, ஒரு நிமிஷம். காலையில் ஒரு முறை மணி அடித்தேன்.
ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே இந்த மணியை நீ அடிக்க முடியும்.
ஓ இல்லை, ஆனால் மிகவும் பசிக்கிறது.
இப்போது என்ன செய்வது என்று யோசித்தவாறே ராபி தன் நண்பன் நரியை பார்த்தது. நரி தரையில் படுத்துக் கொண்டிருந்தது.
ஏய், இன்னைக்கு மழையிலிருந்து வந்த வாழைப்பழம் ஏதாவது வச்சிருக்கியா?
அடடா, மன்னிச்சிரு, நான் எடுத்து வைக்கலையே, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன். ஓ, நல்லா சாப்பிட்டதுனால தூக்கம் வருது. பாய் ராபி, அப்புறமா பாக்குறேன். நான் ஒன்னு சொல்லவா? நாளைக்கு நல்ல பழுத்த வாட்டர்மெலன் மழையை நீ வரவலை. எனக்கு வாட்டர்மெலன் ரொம்ப பிடிக்கும்.
பழுத்த வாட்டர்மெலன் மழைய வரவழையா? எனக்கு சாப்பிடவே கிடைக்கல. நான் மட்டும்தான் மரம் வெட்டிக்கிட்ட இருந்து மரத்தை காப்பாத்தினேன். அப்ப எனக்கு மட்டும்தானே மாமணியோட உரிமை இருக்கு. ஆனா இப்ப நான் தான் பசியோட இருக்கேன். இது நியாயம் இல்ல.
இது கொஞ்சம் கூட நியாயம் இல்ல. எனக்கு இது பிடிக்கவே இல்ல.
ராபி மிகவும் எரிச்சல் அடைந்தது. ஏனென்றால் மரம் ஏறுவதையே மறந்துவிட்டது. அதனால் தான் இந்த வாழைப்பழத்தையும் பறிக்க முடியவில்லை. மறுநாள் காலை ராபி தனது மரத்தடியில் நின்று கொண்டு மாயமணியை அடித்தது. உடனே பழங்கள் வானத்திலிருந்து மழையாக கொட்டின. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சாப்பிட்டுவிட்டு மீதமானதை ஒன்று சேர்த்து அந்த மரத்தின் அடியில் ஒரு மறைவிடத்தில் மறைத்து வைத்தது. ராபி, என்ன செய்கிறாய்? உன் நண்பர்கள் பசியோடு இருப்பார்கள்.
ஆனா நாள் முழுவதும் எனக்கு பசி எடுத்தா
நீ செய்வது சுயநலமானது ராபி. எல்லோருக்கும் போதுமான பழங்கள் இருக்கு. அதை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடு.
என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். நீங்க எனக்கு மணிய கொடுத்தீங்க, அதுக்காக நான் பசியோட இருக்கணும்னு சொல்றது சரியில்லை.
அப்போது எல்லா மிருகங்களும் வந்து ராபியிடம் பழங்களை கேட்டன.
மன்னிச்சிருங்க நண்பர்களா, அந்த மணி வேலை செய்யல. பல தடவை நான் முயற்சி செஞ்சு பார்த்தேன். பாருங்க, உங்க முன்னாலேயே அடிச்சு காட்டுறேன்.
ராபி மணியை அடித்தது. ஆனால் ஏற்கனவேதான் பழமழை பெய்துவிட்டதே, அதனால் எதுவும் நடக்கவில்லை. எல்லா விலங்குகளும் சோகமாயின. ஆனால் ஒன்று கூட ராபியின் மீது சந்தேகம் கொள்ளவில்லை. எல்லா மிருகங்களும் போனது.
இருங்க, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியான வாசனை வருதே. ஆமா, மரத்துக்கு பின்னாடி என்னதான் இருக்கு ராபி? ஹே, வந்து பாருங்க, இங்க நிறைய பழங்கள் இருக்கு. ராபி நமக்கு தெரியாம மறைச்சு வச்சிருக்கான்.
திரும்பி வந்து பார்த்த விலங்குகள் அனைத்தும் அதிர்ச்சி அடைந்தன.
ராபி, உணவை பகிர்ந்து கொடுக்க உனக்கு விருப்பம் இல்லைன்னா அத நீ சொல்லி இருக்கலாம். எங்க கிட்ட பொய் சொல்ல வேண்டியது இல்லையே. என்னோட பங்கு உணவை உனக்கு சந்தோஷமா கொடுத்திருப்பேன்.
கேட்டா நான் கூட கொடுத்துருப்பேன். ஒன்னு சொல்லட்டுமா நண்பா? இனிமே எல்லா பழங்களையும் நீயே தனியா சாப்பிடணும் இல்லையா? அதனால உன்னோடது எதுவுமே எங்களுக்கு வேண்டாம்.
தன் நண்பர்கள் அனைவரும் போவதைக் கண்ட ராபி தனது தவறை உணர்ந்து அழத் தொடங்கியது.
வேண்டாம், நில்லுங்க, போகாதீங்க. என்ன மன்னிச்சிருங்க, நான் சுயநலமா இருந்துட்டேன். நாம எல்லாருக்கும் தேவையான பழங்கள் இருக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் பழமழை பெய்தாலும் கூட அத உங்களோட பகிராம இருந்தா அது சரியா இருக்காது. என்ன மன்னிச்சிருங்க. ராபி, சரி விடு, அழாத. நாங்க உன்ன மன்னிச்சிட்டோம். உன்னை எப்பவுமே எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா நண்பா, ரொம்ப பிடிக்கும்.
நாங்க இனிமே கோபப்பட மாட்டோம்.
ஆமா, இப்போ நாம சாப்பிடலாமா? பசியால இன்னும் என் வேகம் குறைஞ்சிரும்.
அனைத்து விலங்குகளும் பழங்களை பகிர்ந்து தங்களின் வயிறு நிறையும் வரை சாப்பிட்டன. அதன் பிறகு எப்போதும் ராபி தனது சொந்த தேவைக்காக மணியை பயன்படுத்தவே இல்லை. கதை முடிந்தது.